சில வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்னேகாவும் அந்த பிரபல ஹோட்டல் அதிபரும் காதலிச்சுட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் பல இடத்துக்கு போய் சுத்தியும் வந்தாங்க. இந்த நிலையில தீவிரமாக காதலிக்க தொடங்கியதுமே அந்த ஹோட்டல் அதிபரை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டு ஹோட்டல் அதிபரை பற்றி விசாரிச்சுட்டு வந்தாங்க ஸ்னேகா. அப்போது ஸ்னேகாவுக்கு கிடைச்ச தகவல் அதிர்ச்சி அளிச்சுது. அந்த ஹோட்டல் அதிபருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி 3 குழந்தைகள் இருக்குது அப்படின்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து ஸ்னேகா அந்த ஹோட்டல் அதிபருடைய முகத்தில் காரி துப்பி காதலை முறிச்சுக்கிட்டாங்க. இதனால ஸ்னேகாவை பழித்திக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு அந்த ஹோட்டல் அதிபர். அதற்கான வாய்ப்பும் கடந்த 19ஆம் தேதி கிடைச்சது. ஒரு கார்ல 4 பேர் கூட ஸ்னேகா வீட்டுக்கு வந்த அந்த ஹோட்டல் அதிபர் வீட்டில் இருந்த அவங்களுடைய பாட்டியை கட்டி போட்டுட்டு வாயில துணியை வச்சு அமுக்குனாரு. ஸ்னேகாவை கதற கதற துடிக்க துடிக்க தூக்கிட்டு போனாரு. இதனை அடுத்து ஸ்னேகா வீட்டில் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட்டை பெற்றுக்கொண்ட போலீசார் அந்த ஹோட்டல் அதிபருடைய செல்போன் நம்பர் மூலமா நெல்லூர்ல ஒரு பங்களால ஸ்னேகாவை அடைச்சி வைக்கப்பட்டிருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் விரைந்து சென்று ஸ்னேகாவை மீட்டாங்க. இந்த சம்பவம் போலீசார் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடத்தப்பட்ட ஸ்னேகா நடிகை ஸ்னேகான்னு யாரும் நினைச்சிடாதீங்க. ஸ்னேகா அப்படின்ற பேர் கொண்ட பெண் தான். கடத்திய அந்த ஹோட்டல் அதிபர் பட்டாபிராம்ல ஹோட்டல் நடத்துறாரு. அவர் பேர் சாதிக் பாஷா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.